இப்போ அதே வேகத்தை அடுத்த ஆளை கூப்பிடணும். உண்மையிலே அவங்க பிக் பாஸ்ல வந்திருக்காங்க. யார் பார்த்துருக்கீங்க? பிக் பாஸ்ல வந்திருக்காங்க, ஷோவிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. பந்து மாதிரி அடிச்சு பட்டார்ந்து அவங்க வீட்டுக்கார் பிக் பாஸ்ல இறக்கி விட்டுட்டு பெருங்குளத்தூர் தாண்டல போன் வந்துச்சு. என்னடி எதுவும் பொருளை மறந்துட்டியா, வெளியே வந்துட்டேன் கூட்டு போங்க அப்படி. என்னடி மின்னல் வேகத்தில் வந்திருக்கு அப்படி. அப்படிலாம் அதிர்ச்சி நடக்கும் எங்களுக்குள்ளே. ஆனால் உண்மையிலே கிண்டல் பண்ணுறோம், சிரிக்கிறீங்க. ஆனால் உண்மையிலே annabharathi அவர்கள் எனக்கு தெரிஞ்சு Japan, France, Germany, Kuwait, Qatar அறுபத்தி ஆறு நாடுகள் போகலாம் நினைச்சாங்க. ஒரு வயலும் கூப்பிடல. அதுக்காக செட்டி அதுக்காக செட்டிநாட்டில் போய் ரெண்டு சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு ஒரு நாட்டுக்கு போனோம். எவ்வளோ நகைச்சுவை சொன்னாலும் சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ தான் உண்மையான விஷயத்தை சொல்லணும். எல்லாரும் கோயில்பட்டில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே annabharathi அவர்கள் ஒரு ஃபாரின் ரிட்டன். நிறைய பேருக்கு தெரியாது. ஃபாரின் போகிறக்கா போனாங்க, விசா கிடைக்காம ரிட்டன் ஆயிட்டாங்க. இப்படி ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணி ஒரு ஆளை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நிரம்ப நிரம்ப மேடைகளில் பேசி வருகிறார்கள். அது இந்த தென் மாவட்டங்களில் அவங்களே நடுவராக இருந்து பேசுகிறாங்க. ஒரே ஒரு நிகழ்ச்சி தான் tirunelveli க்கு அவங்கள கூட்டு போனேன் பேச்சாளராக. அடுத்த வருஷம் அவங்க நடுவர் ஆயிட்டாங்க. ஒரு பேச்சாளர் வரலன்னு எனக்கு போன் வருது, சும்மா இருக்கீங்களா, பேச்சாளரை வர முடியுமா? அம்மா என்ன என்ன விளையாடுறியா, ஐநூறுரூவா சேர்த்து வாங்கிக்கோங்க. வேற என்ன செய்ய, போயிட்டு தான் வந்தேன், போய் கஸ்தூரி பாய் ஜோக்கோ போட்டு வெளுத்து எடுத்துட்டு வந்தேனே என்ற வேகத்தோடு உங்களுடைய கரகோஷத்திலேயே கோயில்பட்டி annabharathi அவர்களுக்கு ஒரு கரகோஷம் பேசி முடிச்சுட்டு உட்காந்துட்டாங்க. நேரம் போனதே தெரியல.
இல்லை சார், நான் உண்மையிலே மக்கள் ரொம்ப பாங்கோட உட்காந்துருக்குறாங்க.
ஏமா பாங்கோட உட்காந்துருக்கா நொங்கோட உட்காந்துருக்காங்க, இங்க பேச்சு கிடையாது, பேச்சு தான் முக்கியம்.
நான் ஆரம்பிச்சிருந்தேன் ஃபாதர், எதுவும் தப்பாக எடுத்துக்கிட்டீங்க. நான் ஆரம்பி ஃபாதர் பெர்மிஷன் கொடுங்க ஃபாதர். ஃபாதர் என்னை பிளஸ் பண்ணவே செஞ்சுட்டாங்க.
ம்
எங்கள் அணிக்கு இதை எங்கள் அணியை பார்த்தா பிளஸ் பண்ணவே செஞ்சிருக்கிறார். இதெல்லாம் விளங்காத அணின்னு தெரிஞ்சு போச்சு.
நான் எயித்து படிக்கும்போது இந்த மாதிரி பேசுங்க பேசுங்கம்மா.
ஐம்பத்தாறு எழுத்துக்கள் கொண்டது மலையாளம், ஐம்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் கொண்டது தெலுங்கு, ஐம்பது எழுத்துக்கள் கொண்டது கன்னடம், நாற்பத்தெட்டு எழுத்துக்கள் கொண்டது ஹிந்தி, முப்பத்தாறு எழுத்துக்கள் கொண்டது மராத்தி, இருபத்தாறு எழுத்துக்கள் கொண்டது ஆங்கிலம். ஆனா இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் கொண்டதுதான் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி அப்படின்ட்டு சொன்னா, இப்படிப்பட்ட சிறப்பான தாய்மொழியை வணங்கி நடுவர் அவர்களே, மக்கள் எவ்வளவு அழகா நல்லா ரசிக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆ அவ்வளோதான்.
என்ன அர்த்தம்?
அவங்க தலையெழுத்து அவ்வளவுதான் அர்த்தம்.
நீங்க என்ன நீங்க என்ன அறிமுகப்படுத்துறீங்க?
ம்
குவைத், சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் அத்தனை நாடுகளுக்குன்னு சொன்னீங்க. ஆனா உண்மையிலே ஒவ்வொரு நாடுக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்குங்க. உலகத்தில் கொசுக்களே இல்லாத நாடு பிரான்ஸ், காடுகளே இல்லாத நாடு கத்தார், ரயில்களே இல்லாத நாடு ஆப்கானிஸ்தான், ஏழைகளே இல்லாத நாடு சிங்கப்பூர், பள்ளிக்கூடங்களே இல்லாத நாடு திபெத், தனக்கென தேசிய தினம் இல்லாத நாடு டென்மார்க், தனக்கென தேசிய மொழி இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து, பாம்புகளே இல்லாத நாடு ஹவாய் தீவு. ஆனா அன்பை மட்டும் கருவியாக கொண்டு ஒரே நாடுனா நம் இந்திய நாடு அப்படின்ட்டு சொன்னா இதுக்கே கொண்டாட்டம்னு தீர்ப்பு சொல்லிட்டு என் பேமெண்ட் ஒரு லட்சம் ரூபாய் கொடுங்க சார், நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
ஒரு லட்சம் உங்களுக்கு பேமெண்ட்டு, எங்க மூணு பேருக்கும் பால் டாயில் கொடுத்து போங்க. குடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்கும். பத்தா ஒரு செகண்ட்ல நடுவருக்கு அட்டாக் வர தெரிஞ்சே.
சத்தியமா சார், நான் இவெல்லாரும் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
இருக்கலையா?
சார் உங்களை வாழ்த்தி ஒரு கவிதை சார், உண்மையிலேயே.
ம் ம்
ஏன்னா இது இவ்வளவு நேரம் திண்டாட்டம் திண்டாட்டம்னு பேசுறாங்க, நடுவரை வாழ்த்தி ஒரு ரெண்டு லைன். ஆனா கொண்டாட்டம்னு பேசினவுன்னு அப்படியே அனல் பறக்க போது பாருங்க சார்.
பறக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோமா, பேசும் போல.
நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ஆ
சத்தியமா எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கோம், எத்தனையோ வெளிநாடுகள் போயிருக்கோம், எத்தனையோ தொலைக்காட்சியில பேசணும். ஆனா சத்தியமா சொல்றேன், வீரபாண்டியப்பட்டினம் மக்களுக்காக நடுவர் நீங்க மட்டும் கைத்தறி கொடுங்க சார். நீங்க மட்டும் கைத்தறி கொடுத்தா போதும். ஏன் தெரியுமா?
ஆ
சத்தியமா சொல்றேங்க, தங்கமான குணம்னா அது நீங்க தாங்க. ஏன் தெரியுமா? எந்த ஊர்லயுமே இல்லாத இந்த ஊர்ல மட்டும்தாங்க நடுவருக்கு ஏத்த மாதிரியே ஒரு சடங்கு சுத்தின சேர் மாதிரி பார்த்து உட்கார வச்சு அழகு பாக்குறேன்.
ஏன் காலையில் வளகாப்பு நடத்திட்டு போங்க.
காலையில எனக்கு தெரிஞ்சு நைட்டே டெலிவரி ஆயிரும் போல நடுவர் வயிறை பார்த்தா.
ஒரு பந்தாவா இருக்கு, புதுசா ஒரு கோட்டு போட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு ட்வின்ஸா இருக்கும் போல, ரெட்டை குழந்தை குவா குவான்னு சவுண்டு கிடிச்சுக்கா பக்கத்துல.
என்ன கை தட்டுறீங்க? அவங்க சொன்னது உங்களுக்கு தானே.
நடுவர் அவர்களே, நடுவர்களே, நீங்க சாதாரண நடுவரா?
ஆ
நகைச்சுவையை வாரி வழங்குவதில் நீங்கள் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அத நானா என் மக்களுக்கு நகைச்சுவை வாய் வாங்கினா அத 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 என்ன சிரிப்பு, என்ன ரசிப்பு.
ஆகா,
அத
நகைச்சுவையை நடித்து காட்டுவதில் நீங்கள் ஒரு செவாலியர் சிவாஜி கணேசன்.
என்னப்பா சொல்றேன், என்னையா சொல்றியா? நான் வந்து நகைச்சுவை நடிச்சு காட்டணும்னா.
போதும், உள்ள இருக்கிற பாப்பா வெளியே வந்துரும்.
அம்மா, என்னை நகைச்சுவை பண்ண கூப்பிட்டு வந்தீங்களா, நீங்களே பண்ண கூப்பிட்டு வந்தீங்களா? ஆனா அந்த பிளேட் ஒரு நல்ல பழக்கம், ஜோக் சொல்லிட்டு அதே சிரிச்சுக்கிறோம். நான்லாம் ஜோக் சொல்லிட்டு எதிர்பார்ப்பேன், எங்க ஒரு கிழவி இருந்துச்சு அந்த பிள்ளை அப்படின்னு மைச்சிருக்கார் மல்லா குழந்தை எடுப்பார்.
நகைச்சுவையை ஸ்டைலாக சொல்வதில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
உள்ள வரும்போது கேட்டாங்க, எங்க போறீங்கன்னு கேட்ட உடனே சொல்லிட்டு மாதிரி பேர் வெட்டப்பட்டு போற சொன்ன உடனே அந்த பேருக்கு ஒரே மகிழ்ச்சி சந்தோஷம்.
என்ன சிரிப்பு பார்த்தீங்களா? பேசுமா, எவ்வளவு நேரம் வாய்ஸ் இழுக்க முடியும்?
மெய் மறந்துட்டேன் சார்.
ஆண்டு வாயவே பார்த்துக்கிட்டு இருக்கேன் நானே, குடல்ல இருந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன் வாய்ஸை.
நகைச்சுவை உலக நாடுகள் பூரா போய் சுத்தி சுத்தி சொலண்டு சொலண்டு
நீ ஏன் சிரிச்சிட்டு போயிருமா?
சொலண்டு சொலண்டு சொல்வதில் நீங்கள் உலக நாயகன் கமலஹாசன்.
அவ்வளவுதாம்மா, முடிஞ்சுமா. அதுல ஆயிரம் பொருள் இருக்கு. ஓ அப்படின்னா முடிஞ்சு.
அடுத்து வரும்ட்டு எதிர்பார்த்த
எத்தனை பேர் எனக்கு கமெண்ட் போட போறாங்க தெரியல. வாடா மதுரை நீ தாண்டா அப்படின்னு.
நான் தான் அதை முத கமெண்ட் போடுவேன்.
ம்
நகைச்சுவையை நவரசமாக சொல்வதில் நவரச நாயகன் கார்த்திக்.
ஏய் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உள்ளே வந்த உன்னை எல்லாரும் எங்க போறீங்கன்னு கேட்ட உடனே எனக்கு நான் இந்த மாதிரி வீரபாண்டிய பட்டம். அடே எப்பா thank you.
நகைச்சுவையை பாசமாக சொல்வதில் கேப்டன் விஜயகாந்த்.
அம்மா, நான் கார்த்தி வாய்ஸ் பேசும்போது வாவுன்னு வாந்தி எடுத்து என்ன?
மறந்துடுவாரம் பார்த்தா உடனே புகுந்து வந்து கவுண்டர் போடுறார் சார்.
ம் ம் ஏய், நான் காந்தியா மாறுறதும் சுபாஷ் சந்திர போஸா இருக்கிறது நீங்க நடந்துக்கிற பொறுத்தாண்டா இருக்கு.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அக்கா
அம்மா, என்ன மிமிக்ரி போட்டியா நடக்குது? இந்த அம்மாவுக்கும் ஒரு லட்சம் கொடுப்பாங்களாம், என்னை பேச விட்டு ஆட்டுக்குட்டி மாதிரி விஜயகாந்த் வாசிங்க, ரஜினி பேசுங்க, நான் மட்டும் கத்தி கிடக்கேன். ஆ
இருங்க சார், இப்பதான் மெயின் பாயிண்ட். நம்ம யூத் பசங்க பூரா கைத்தறி கொடுப்பாங்க.
ம்
நகைச்சுவையை இளைஞர்களுக்கு பிடித்த மாதிரி சொல்வதில் இளைய தளபதி விஜய்.
ஏமா உட்காருமா. அம்மா, முதடி உனக்கு தாமா. வந்திருக்கிற இடம் தங்கமான இடம்.
வீரபாண்டிய பட்டணம்.
பேசுங்கம்மா, என்ன கொண்டாடுறதுக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
சார் உங்களை வாழ்த்தி சார். மொத்தத்துல சிப்பிக்குள் இருப்பது முத்து, சிரிப்புக்கே சொந்தக்காரதான் madurai muthu. நடுவர் அவர்களே, ஒவ்வொரு ஊர் மக்களும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி மேடையில பாத்தீங்கன்னா எல்லா ஊர்க்காரங்களும் பின்னி பிணைஞ்சு இருக்கிறாங்க. பாருங்க சார், மேடையில சென்னையில இருக்கு, திருச்சி அந்த பிள்ளை திருச்சி வந்திருக்குது.
ம் ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர். ஆனா ஒவ்வொரு ஊர் மக்களும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. திருநெல்வேலி மக்கள்னால திருநெல்வேலி பொண்ணு தில்லா பேசுவோம். கோயம்புத்தூர் மக்கள் கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க. ஏனுங்க வாங்குங்க சாப்பிட்டீங்களா காஃபி குடி. கோயம்புத்தூர் மக்கள் கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க. சென்னை மக்கள் செழிக்க செழிக்க பேசுவாங்க. மதுரை மக்கள்
மதுரை மக்கள் என்ன மல்லாக்கப்படுத்தி பேசுமா? என்னம்மா என்ன எங்களை பார்த்தா எப்படி பார்த்துருது?
மதுரை மக்கள்
இது உங்களை சொல்லி நான் அவர் பின்னாடி சாயிறாரு. ஆவடியில சாவடி அடிப்பாங்க.
Madurai மக்கள் மணக்க மணக்க பேசுவாங்கன்னு சொல்ல வந்தேன் சார். ஆனா
ஆமா, நான் வாயில ஸ்ப்ரே அடிச்சுக்கிடுவோம்.
ஆனா வீரபாண்டிய பட்டணத்துல மட்டும்தாங்க குழந்தை மாதிரி ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் இங்க இருக்கிறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா உண்மையிலே இந்த பழைய மாணவ மாணவிகள் சங்கம்னு நினைக்கணும் நடத்தணும்னு நினைத்த அந்த நினைப்புக்காகவே ஒரு பெரிய பாராட்டுகள் நான் சொல்லிக்கிடுறேன். ஏன்னா இந்த நட்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த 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 மைக்ல கரண்ட் பாஸ் ஆகும், பாஸ் ஆகுதுலண்ணா? ஆவாதா? ஏன்னா ஆமா, நான் அப்படிதானே ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்திருக்கேனே, ஆமான்னு சொல்லி விடுங்க, கரண்ட் பாஸ் ஆகுது. தொட்டா சாக்கடிச்சா அது கரண்ட், சாக்கடிச்சு கீழே விழுந்தாலும் தொட்டு தூக்குறதாங்க உண்மையான ஃப்ரெண்டு. சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டுமல்ல நட்பு, சிலுவை கிடைத்தால் சுமப்பதும் தான் உண்மையான நட்புங்க. அப்படிப்பட்ட நட்புல எவ்வளவு அழகா உண்மையில இப்படிப்பட்ட மாணவ மாணவிகள் சங்கம் நடத்தக்கூடிய இந்த விழாவுல எப்படிங்க வாழ்க்கை திண்டாட்டம்னு பேச இந்த மூணு பேரும் எங்க புடிச்சீங்க?
அது என்ன கோழி குஞ்சம்மா? ஒரு பேச்சாளருக்கு ஊரெல்லாம் போய் புகழ் பெற்றவங்களை போய் எங்க பிடிச்சிங்க?
என்ன சார்? சார் ஒரு காலத்துல போரில் இறந்த ஆணை விட போரில் இறந்த ஆணை விட பிரசவத்தில் இறந்த பெண்களின் எண்ணிக்கை அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, என் பெண் குழந்தைகள் அப்படி தேவதைகளாக உட்கார்ந்துருக்காங்க அப்படின்ட்டு சொன்னா சார், புலியை முரத்தால் அடித்தால் வீர தமிழச்சி அப்படின்னா அது அந்த காலம். புலிய முறைச்சே விரட்டதுதான் இந்த கால தமிழச்சின்னு உட்கார்ந்துருக்காங்களே. அப்ப வாழ்க்கை கொண்டாட்டமா திண்டாட்டமா? ஒரு கால
நீங்க நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க ரெண்டு பேரையும் தேவதை மாதிரி உட்காந்துருக்கீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா
அவங்க என்ன நினைக்கிறாங்க? நாங்க தேவையில்லாம வந்து உட்காந்துருக்கோம்னு நினைக்கிறாங்க. ம்
இல்ல சார், உண்மையிலே பெண்களுக்காக ஒரு பஞ்ச் டயலாக் சொல்லட்டுமா சார்?
ம்
lakshmi narayanan வந்து அதை கை தூக்கும் இதை கை தூக்கும், ஒரே ஒரு பஞ்ச் டயலாக்ங்க. கூட்டத்துல ஒரு பொண்ணு அழகா இருந்தா அது வெளிநாடு, அந்த கூட்டமே அழகா இருந்தா அதுதாங்க எங்க தமிழ்நாடு.
ம்
என்ன சார் வாழ்க்கை திண்டாட்டம் திண்டாட்டம். வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும் தெரியுமா சார்?
ம்
ஒரே ஒரு விஷயம் தான், வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும்? நம்மளை மதிக்கிறவங்கள ஹார்ட்லையும் நம்மளை மிதிக்கிறவங்கள மியூட்லையும் போடுங்க, வாழ்க்கை கியூட்டா இருக்கும்.
ம்
வாழ்க்கையில பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றதை விட எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம டீல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுங்க, வாழ்க்கை கொண்டாட்டமா இருக்கும். என்னங்க வாழ்க்கை திண்டாட்டம் திண்டாட்டம், சத்தியமா என்னால புரிஞ்சுக்கிட முடியல சார். எப் உண்மையிலேயே எல்லாரும் சொல்லக்கூடிய பாயிண்ட் மனைவி பிரச்சனை, சமையல் சரியில்லை. இங்க உள்ள திருமணமான அத்துணை ஆண்கள் அறுபது வயசுல அந்த தாத்தா சிரிச்சிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்?
பக்கத்துல ஒரு பொண்டாட்டி இல்லைன்னு அர்த்தம். இல்லை சிரிக்க முடியுமா? வாய மூடு, நீ எல்லாம் சிரிச்சிருவேன்.
இல்ல சார், உண்மையிலேயே அவர் மனைவியை தேடி போறாரு பாருங்க, பாசம் சார்.
ஓ,
உண்மையிலேயே நான் அங்க உள்ள கேக்குறேங்க, என்னுடைய குடும்பத்துல இது வரைக்கும் சண்டையே வந்ததில்லைன்னு சொல்லவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். எங்க குடும்பத்துல இது வரைக்கும் சண்டையே வந்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கை தூக்குங்க பார்க்கலாம். இல்லையா? யாருமே இல்லையா?
இங்க
அங்க ஒருத்தர் தூக்கிட்டு இருக்காரு.
ஏன்னா அவர் குடும்பமே இல்லை, அப்புறம் எப்படி சண்டை வரும்? நம்ம என்ன கேட்டுக்கு அவர் என்ன சொல்லிட்டார் பாருங்க.
ம்
ஆனா இது வரைக்கும் குடும்பத்துல சண்டையே வராம கை தூக்குன்னு சொன்னீங்க, நல்லா இருந்துச்சு. அதுக்கு சண்டை வந்து நீ தூக்கு நீ தூக்கு அப்படின்னு. நல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், நீங்க அடிக்கடி மேடையில் கேட்பீங்க, அந்த காலத்துல தூங்குறதுக்கு முன்னாடி மனைவிமார்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வந்தவருக்கு அப்படி காலை முக்குவாங்க.
ம்
இன்னைக்கு அது மாதிரி காலை முக்கிற பெண்கள் யாராவது இருக்கீங்களா? அங்க ஒரு அம்மா காலை முக்கிறது, நாங்களாம் கழுத்தம் முக்கலாம் இருக்கோம். ம்
சார் உண்மையிலேயே கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துருச்சுன்னா ஒரே ஒரு டிப்ஸ் நான் அந்த இடத்துல கொடுத்துட்டு போலான்னு இருக்கிறேன் சார். தயவு செய்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பேனா பேப்பர் இருந்தா கூட எழுதி வச்சுக்கோங்க, உங்க குடும்பத்துல சண்டையே வராது. உண்மையிலேயே சொல்றேங்க, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா ஆண்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை
ம்
ஓடி போயிடணுமா? என்னங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க? இல்லைங்க, என்ன வேலை தெரியுமாங்க? யாரெல்லாம் குடும்பத்துல சண்டை வந்த உடனே எட்டு செகண்ட், அதாவது எட்டு நொடி மனைவியை கட்டி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு எண்பது சதவீதம் நோயே வராதுன்னு இப்போ ஒரு ஆய்வு அறிக்கை கண்டுபிடிச்சிருக்காங்க சார். பாருங்க.
ஆமா, அதே செய்தி நானும் படிச்சேன்.
ஆ
இந்த அண்ணன் ஆபரேட்டர் என்ன எந்திரிச்சு சும்மா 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 எந்திரிங்கண்ணே,
ஆ பாருங்க அதியா?
எந்திரிங்க, சும்மா எந்திரிங்க. இவரு எட்டு செகண்ட் சொன்னீங்க, நாலு மணி நேரம் கட்டி பிடிச்சாரு.
ஆமா சார். ஆ
எழுத்த வீட்டுக்காரர் அறுபது வந்துட்டா,
அவன் எங்க வரான்?
அவன் முன்னாடி கட்டி பிடிச்சா. என்ன சும்மா ஒரு நகைச்சுவைக்காக நீங்க ஒரு மண்ணை வத்தி வித்துறாங்க.
அப்படி கிடையாது சார். இங்க பாருங்க, ஆனா சொன்னோன்னா ஒரு சிரிப்பு பாருங்களேன்
அப்படியாவது முடிச்சுக்கிறோம் முடிதான்.
சார். மனைவியை எந்த அளவு நேசிக்கணும் தெரியுமா சார்? நல்லா திருமணமான ஆண்கள்லாம் கேட்டுக்கோங்க, வாழ்க்கை எப்படி கொண்டாட்டமா இருக்கணும், மனைவியை எந்த அளவு நேசிக்கணும். அதாவது உங்க மாமியார் சொல்லணும், ஆஹா நம்ம பொண்ணை இவ்வளவு அழகா பத்திரமா பாத்துக்கிட்டானே, நம்ம ரெண்டாவது பொண்ணையும் இவனுக்கே கட்டி வச்சுற அளவுக்கு நீங்க மனைவியை நேசிக்கணும். நேசிக்கிறீங்களா?
ஓ, அப்ப ரெண்டாவது முதல்ல நல்லா பாத்துக்கிறான்.
என்ன சார் இப்படி இல்ல சார்.
ம்
எங்க அணிய பாருங்க சார், எவ்வளவு அழகா கியூட்டா பத்து செல்ஃபி எடுத்து போட்ட மேக்கப் வேஸ்ட் ஆகாம எவ்வளவு கியூட்டா உட்கார்ந்துருக்காங்க.
ம் ம் சரி,
பத் எதிரில
நிஷாவுக்கு நிஷாவுக்கு வேர்க்க வேர்க்க பயப்படுது. வேகமா பேசி தொலைங்கடா, சோ ஒளி தொலைது பூரா மேக்கப் அப்படி.
nisha பத்தி சொல்லாதீங்க சார். nisha வீட்டுக்காரெல்லாம் டெய்லி எனக்கு போன் போட்டுருவார்
ஆச்சரியமா இருக்கியா, எதுக்கு உங்களுக்கு போன் பண்றாரு? அதுவும் gayathiri யை தாண்டி அங்க போயிருக்க கால்.
சார்.
ம்
உண்மையிலே nisha வீட்டுக்காரர் தங்கமான குணம். அவர் வீட்டுக்காரருக்கா ஒரு பெரிய கைத்தறல் கொடுங்க உண்மையிலே சார். இப்ப நிகழ்ச்சி இப்ப வந்திருக்கோம்ல, டெய்லி நிஷாவுக்கு வீடியோ கால், டிங் டிங் டிங்.
ம் சில நேரத்துக்கு நகைச்சுவை எரரா இருக்கும். டிங் டிங்னு ஒரு வாட்ஸ்அப் வீடியோ கால வந்திருக்கு. என்ன மணி அடிக்கிட்ட போறாரு அவங்க வீட்டுக்காரு.
ம் ம்
சார் உண்மையில அந்த பிள்ளைகிட்ட கூட கேட்டு பாருங்க, டெய்லி வீடியோ கால் வந்துருவார். ஏன் தெரியுமாங்க?
ம்
ஏன் வீட்டுக்கார் டெய்லி வீடியோ கால் வர்றாரு?
ம்
சின்ன பிள்ளையிலேயே அவங்க அம்மா நிலாவை காமிச்சு சோறு ஊட்டி பழகிட்டாங்கங்க. அதனால இந்த நிலாவை சாப்பிட்டாதான் அந்த மனுஷன்.
சரி கிளம்புமானே. ஏன்னா நம்மளுக்கு பத்தே ஏழுக்கு பஸ் இருக்கு. இப்போ போனோம் ஒரே பஸ்ல போயிடலாம். என்னென்ன கொடுமைக்கு நம்ம ஆளா வேண்டியிருக்கு. நிலாவை பார்த்துருக்காரு என்ன நிலா இப்படி கருப்பு பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க. மரியாதை பேசி பழங்க சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க சார். அன்று வந்ததும் இதே நிலா ச, இன்று வந்ததும் இதே நிலா ச, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் அதே நிலா, ஆ என்றும் உள்ளது ஒரே நிலா. பாட்டு பாடினோன்னு nisha பொம்பளை புள்ள.
ம்
என்ன அர்த்தம் சார்?
ஆ
வாழ்க்கை எவ்வளவு கொண்டாட்டமா இருக்கு.
அடுத்து இந்த மாதிரி வந்துச்சுனே எல்லாம் பைக்கெட் எடுத்து போட்டு வச்சுங்க. இப்பயே நம்ம நூறு நாள் வேலை பார்த்து கூட பொழைச்சிக்கிறோம். இப்படி ஒரு கொடுமைக்கு வாழலாம். எனக்கு இன்ன வரைக்கும் படபடன்னு வருது.
ஏங்க nisha வீட்டுக்கார சொல்றீங்க, ஏன் வீட்டுக்காருங்க பத்தரை மாசம் தங்கங்க.
பா
மதியம் ஆனாலே ரெண்டு மணி பன்னெண்டு மணி ஆனாலே என் வீட்டுக்காரர் என்ன வெளியே விட மாட்டாரு.
ஏன்
வெயில் அடிக்குதுமா உள்ள போ, வெயில் அடிக்குதுமா உள்ள போன்னு என்ன அனுப்பிச்சு வச்சிருவார். நான் கேட்டேன், ஏன் மாமா வெயில் தானே அடிக்குது, இதுக்கு போய் என்ன வெளியே ஏன் விட மாட்டேங்கிறீங்க? என்ன தெரியுமா சார் சொன்னாரு? என்ன தெரியுமா? என்ன ஊரே அமைதியா, என்ன ஊரே அமைதியா கேக்குறாங்க.
என்ன எங்களுக்கு தான் வாட்ஸ்அப்லேயே சொன்னாரு. ம்
என்ன தெரியுமா சார் சொன்னாரு? வெளியே வெயில் தாங்க அடிக்க, அதுக்கு போய் எங்க என்ன வெளியே விட மாட்டேங்குது. என்ன தெரியுமாங்க சொன்னாரு? நான் அறுபது கிலோ ஐஸ்கிரீம் வாங்க, ஒருவேளை வெயில்ல போனா உருகிட்டேன்னா.
எல்லாம் விஷத்தை குடிக்கணுமே, தண்ணியை குடிக்கக்கூடாது. அம்மா நீங்க பேசக்கூட வேணாம், எங்களுக்கு படபடன்னு ஒரு ஒரு
என்ன சார் சத்தியமாங்க.
இந்த பாரு ஐயாலாம் கேமரா ஆஃப் பண்ணிட்டேன்.
அடுத்த
இவங்களுக்கு ஒரு கேமரா ஒரு கேடு. ம் ம்
என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா சார்? அடுத்த ஒரு ஜென்மன் வந்தா உன்னோட கண்ணீரா இருக்க ஆசைப்படுறேன்னாரு. நான் அப்படியே வெள்ள வெளுத்து போயிட்டேன். இன்னும் மாமா என்னுடைய கண்ணீராவா? ஏன் மனுஷன் என்ன தெரியுமா என்ன தெரியுமா சொன்னார்?
அடுத்து நாங்க விடவெடுத்து போறதுக்கு தான்.
உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா முதல் ஆளா வர்றதுக்கு நானா தாண்டி வருவேன், வேற யாருமே வரக்கூடாது, நான் தான் முதல் ஆளா வருவேன்னு சொன்னாருங்க.
கடைசியில பிரச்சனையே அவரால் தானே.
அப்படி இல்லைங்க சார். சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தாலே சரியாகும் என்று சொன்னால் மறக்கக்கூடியவர்களுக்கு தான் வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்கும். இல்லாட்டி திண்டாட்டம் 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 போக வேண்டியதான். ஏங்க உண்மையில பெண்களுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமாங்க? சமையல் சரியில்லை அப்படின்னு நீங்க குத்தம் சொல்றீங்கல்ல, சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை தெரியுமா சார்?
என்னது?
பெண்கள் அத்தனை பேரும் இந்த பாயிண்ட் கைத்தல் கொடுப்பாங்க.
அதை நாங்க சாப்பிட்றதான்.
கிடையாது. சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமான வேலை.
பாத்தியா கைத்தட்டல் பின்னுதுங்க. சத்தியமாங்க பெண்களுக்கு யார பிடிக்கும் தெரியுமா? ஆண்கள் இந்த பாயிண்ட நல்லா கேட்டுக்கோங்க. பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்ட உடனே பொண்டாட்டிய சமாதானம் பண்ற புருஷனை விட எவன் கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்றானோ அந்த புருஷனை தாங்க இன்னைக்கு பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொன்னா. lakshmi narayanan இனிமேதான் உனக்கு கல்யாணம் ஆக போகுது, தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணு.
பாரு.
என்ன சார் வாழ்க்கை எப்படி திண்ட உண்மையிலேங்க பொண்டாட்டி நகை எடுக்கிறா, பட்டு எடுக்கிறா, துட்டு எடுக்கிறா, திண்டாட்டம் அப்படின்னு சொல்லாதீங்க சார்.
ம்,
சத்தியமாங்க பெண்களுக்கு எண்பது சதவீதம்ங்க ஷாப்பிங் பண்ணும் பொழுது எண்பது சதவீதம் பெண்களுக்கு மன அழுத்தம் குறையுதான் சார். ஆமா ஆமாங்க, தயவுசெய்து கூட்டிட்டு போய் வாங்கி கொடுங்க சார்.
உண்மைதான், உண்மை, இது நான் ஏத்துக்கிறேன். ஷாப்பிங் போகும்போது எண்பது நோய்.
மன அழுத்தம் பெண்களுக்கு குறையுது சார்.
ஆமா, ஏன்னா நூறு சதவீத மன அழுத்தம் எங்களுக்கு வந்துருதுல. எதை வாங்க போனாலோ, இதை எடுத்துருவாளோ, அதை எடுத்துருவாளோ, ஓடி ஓடி முன்னுக்கும் இது நல்லா இருக்கு, பழசுமா எக்ஸ்பைரி ஆயிடுச்சு போங்க, அதுலதான் ரெண்டு எடுப்பேன் அப்படின்னு. பாத்தியா
இல்ல சார், வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க ஒரே ஒரு சினிமா காட்சியை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. அப்படி வடிவேல் அவர்களும் பாவனாவும் நடிச்சிருப்பாங்க. நிறைய தடவை நகைச்சுவை டிவி சேனல்ல போட்டு காமிப்பான். எதுடா செல்லம் என்ன உன்னை ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு. நல்லா கேளுங்க இந்த டைலாக் எல்லாரும் பார்த்திருப்பீங்கல்ல, அதே விஷயத்த அப்படியே உங்க வீட்டுக்கார்ட்ட கேளுங்க. எதுடா செல்லம் ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு, என்னுடைய அழகான கண்களா, இல்ல டிஸ்பிளே போன்ற என்னுடைய முகமா, இல்ல ஹெட்செட் போன்ற என்னுடைய காதுகளா, இல்ல வாட்ஸ்அப் போன்ற என்னுடைய வாயா, இல்ல மியூசிக் போன்ற என்னுடைய பற்களா, இல்ல மியூசிக் போன்ற என்னுடைய சொற்களா அப்படின்னு சொல்லிட்டு கவிதையை அப்படி புழிஞ்சு விடுங்க சார். வாழ்க்கை கொண்டாட்டமா அது. நீங்க இந்த மாதிரி கவிதை எடுத்து விட்டுருக்கீங்களா சார்?
கவிதை சொல்லியிருக்கோம்,
ஐயோ இவ்வளவு சோகமாவா சொன்னீங்க?
அப்புறம் ஏன் சொன்னோம்னு ஏழு நாள் உட்காந்து யோசிச்சிருக்கோம். ஆனா ஒருத்தர் கேட்டேன், என்னையா உன் சம்சாரம் உன்னை அடிக்குமா அப்படின்னு. ஆமா ஆமா. ஏன் ரெண்டு சொல்ற? ரெண்டு சம்சாரம் அப்படின்டா. நெருக்கடி இருக்கு சார் எல்லாருக்கும். சார் சாப்பிட்ற நீங்க சொன்னீங்க நல்லா சமைக்கணும்னு, நடந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அடி மொத வாய் வச்சான் மரகதம், என்னங்க
ஆயுஸ் சார்.
உன்னைய கல்யாணம் பண்ணி பதினேழு வருஷம் ஆச்சுமா, இன்னைக்கு தான் உன் சமையல் மாற்றம் தெரியுது, ரொம்ப நன்றிங்க. முன்னெல்லாம் கருப்பு முடியாக கிடக்கும், இப்போ வெள்ளை முடியாக கிடக்குது. சார் நான் தப்பா சொல்ல, முன்னாடி அப்படி சமைப்பாங்க சார். எங்கள் அப்பத்தான்னு சொல்லுவோம், மாரியம்மாள்னு பேர், இந்த திருமங்கலம், நூற்றி இருபத்தி நாலு வயசு அது மறையிறப்ப. எப்படி அப்படி இருந்தாங்கன்னா ஆஸ்பத்திரிக்கே போனது கிடையாது. எவன் ஒருவன் வியர்வையை சேமிக்கிறானோ அவன் வியாதியை சேமிக்கிறான். அன்னைக்குள்ள பெண்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு நூத்தி இருபத்தி நாலு வயசு. இந்தா nisha ஒரு வேக்கம் கிளீனர் ஒன்று வாங்கியிருக்கு,
ஆ பா
நாற்பத்தையாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு. நேற்று வத்தலை குண்டு நிகழ்ச்சி முடிச்சிட்டு பிளக்க சொருகி ஒன் டூ த்ரீன்னு பாயிண்ட் வச்சுட்டு சுவிட்சை போடுச்சு.
குப்பை பூரா உறிஞ்சிக்கிட்டு இருக்கு.
சத்தியமா சுவிட்ச போட்டா கூட அந்த சவுண்ட் வராது.
அவங்க அப்பா உட்காந்துருக்காரு. அப்படியே அந்த மிஷின் போச்சு, பஸ்ன்னு வேட்டியை காணாம். நாலுல வச்சனால வேட்டியை காணாம், எட்டுல வச்சா அவரவே காணாம். என்னப்பா மிஷின் ஆஃப் பண்ணுமா வெளியே கூட்டு அப்படி. எல்லாத்துக்கும் மெஷின் மெஷின்னே போனா மேனுவல் வாழ்க்கை என்னைக்கு சார் இருக்கும்?
ம்
இதை நான் நகைச்சுவைக்காக சொல்ல, உண்மையிலேயே நிரம்ப வேலைகள் செய்யணும் சார். அதுவே உடற்பயிற்சி.
சார், ஒரு காலத்துல பெண்கள் அப்படி செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு அப்படிங்க அடுப்பங்கரையில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இன்னைக்கு ஆகாயத்தில் விமானம் ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே யோசிச்சு பாருங்க, சிற்றுண்டி செய்த கண்கள் கைகள் எல்லாம் இன்னைக்கு செயற்கை கோள் ஓட்டி கொண்டிருக்கிறது. மெட்டி அணிந்த கால்கள் எல்லாம் இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின் ஓட்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா இதுவே கொண்டாட்டமா திண்டாட்டம்? நேத்து காலையில் நடந்த சம்பவம் சார்.
என்ன
எங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
உங்க அப்பாலாம் அஞ்சு வருஷம் முன்னாடி அரெஸ்ட் பண்ணியிருக்கணுமா? பேரு தர்மராஜ், பத்து பைசா டீ வாங்கி கொடுத்தல யாருக்கு?
இல்ல சார், நல்ல மனிதர் சார். உண்மையில நேற்று காலையில் எங்க அப்பாவை போலீஸ்
எதுக்கு நல்ல மனுஷனை ஏமா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க?
வீட்டில் மயில் வளர்த்தா தப்பாமே.
மைக்கு ஆஃப் பண்ணிட்டு பேசுமா.
ஆ
மயில் நம்மளுடைய தேசிய பறவை, அதை போய் வீட்டில் வளர்க்கலாமா?
ம் ம்
தேச குற்றம் இல்லை, அப்புறம் அரெஸ்ட் பண்ண என்ன செய்வாங்க?
அது நான் தான் சார். என்னாச்சு?
சபையில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சில நேரம் இப்படி அசம்பாவிதம் நடக்கும். ஆனால் உண்மையிலேயே தொடங்குறப்ப நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியது, உண்மையை சொல்ல வேண்டியது நான்.
என்ன சார்? ம் நீங்களா? ஆ
பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருமங்கலத்தில் சப் இன்ஸ்பெக்டர் கனகசுந்தரம் சொல்லி எங்க அப்பா அரெஸ்ட் பண்ண வந்தார்.
உங்க அப்பாவையா? ஏன் சார்?
அப்புறம் வீட்டில் புலி வளர்த்தா
அப்பா புலிக்கு மட்டும் வெறித்தனமான கைத்தட்டல். இல்ல, நான் அந்த இடத்துல கேக்குறேங்க, அன்னபாரதினா மயில் மாதிரி இருக்கிறேன்னா ஒரு கைத்தல கொடுங்க பாக்கலாம். அப்பா எவ்வளவு கைத்தடல் வந்துச்சு சார்.
அது நம்ம வகுத்துற மயில், பெரிய மயில்.
இல்ல முத்து சார் இப்ப புலி மாதிரி இருக்கிறாங்கன்னா ஒரு கைத்தல கொடுங்க பாக்கலாம். எல்லாம் செட்டு சேர்க்க.
ஏன் கைதிட்டாங்க தெரியுமா? ஏன் கைதிட்டாங்க தெரியுமா?
ஏன்
பூரம் புளி குழம்பு சாப்பிட்டு வந்திருக்காங்க.
சார்? உண்மையிலே நான் சொல்லுவேன், நீங்க எத்தனை தடவை என்ன கலாச்சாரம் நான் சொல்லுவேன் சார். பொங்கல் அன்னைக்குங்க நீங்க எல்லாம் பொங்கல் வைப்பீங்க, ஆனா என் வீட்டுல பொங்கல் அன்னைக்கு பொங்க பானை எடுத்து வெளியே வச்சாலே என் வீட்டுக்கார்
ம் ஆ பானை தூக்கிட்டு ஓடிடுவாரா? ஆ
இல்ல சார், இங்க ஒரு தனி சிரிப்பு சவுண்டு கேக்குது ஸ்கிரீனுக்கு.
ஆமா, அது நான் ஏற்பாடு பண்ணி கூட்டு வந்திருக்கேன். மணிக்கு முந்நூறுரூவா சம்பளம் பேசி.
எனக்கே எனக்கே டஃப் கொடுக்குறாரு.
ம்
பொங்கல் அன்னைக்கு பொங்க பானை எடுத்து வெளியே வச்சாலே பாரதி உள்ள போ, பாரதி உள்ள போன்னு அனுப்பிச்சிருவார். நான் கேட்டேன், ஏன் மாமா பொங்க பானை எடுத்து வெளியே வச்சோன்னா உள்ள போ உள்ள போன்னு என்ன அனுப்பிச்சு விட்டுருதீங்க.
ஆ
என்ன தெரியுமா சார் சொன்னார்?
ம் எதுக்கு எந்திரிச்சு இருங்க, ஏன்னா நீங்க எந்திரிச்சு போ லேட் ஆகும், ஓடிருங்க. ம் ம்
என்ன தெரியுமா சார் சொன்னார்? என்னை நாட்டு சக்கரைன்னு நினைச்சு தூக்கி பொங்க பானைக்குள்ள போட்டுருவாங்களா சார்?
அண்ணன் பேசுறார், வரலையா கிணத்துல விழ போறேன் அப்படின்னு. சார் நகைச்சுவைக்காக நீங்க சொல்லலாம், ஆனா நேர்மைன்னு ஒண்ணு.
ஆமா சார். ஆ
எங்க வீட்டில் எப்ப சாம்பார் வச்சாலும் என்னை கிச்சனுக்குள்ளே விட மாட்டாங்க.
ஏன் சார்?
என்னை தூக்கி சாம்பார் சட்டியில் போட்டுருவாங்க.
ஏன்
நான் தான் எங்க வீட்டில் பெரிய பருப்பு.
பா பருப்புக்கும் வெறித்தனமா கைத்துல. ஏங்க என் வீட்டுக்காருக்கு நான் தான் சார் உலகம்.
ம் அப்புறம் வாட்ஸ்அப்பில் கேட்டார் பழனிட்ட, உலகம் எப்போ அழியும்?
அது ஏன் பழனியன்ட்ட கேட்கிறாரு? லாஜிக் எங்கேயோ இடிக்குதுங்க.
ம்
ஏங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் எங்க இருக்கிற அத்தனை பேரும் ஒரு கேள்வி கேட்கிறேன், இதற்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க, வாழ்க்கை கொண்டாட்டம் நடுவர் உடனே தீர்ப்பெழுதிடுவார். எனக்கு எவ்வளவு பண கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும் என்னுடைய குழந்தையின் ஒரு சின்ன சிரிப்பை பார்த்த உடனே எல்லாமே எனக்கு மறந்து கொண்டாட்டமாக மாறிவிடும். ஒன்னில்லாம ரெண்டும் இல்ல, ஆண் இல்லாம பெண்ணும் இல்ல, பெண் இல்லாம யாரும் இல்ல, துன்பம் இல்லா பேரும் இல்ல, வாசல் இல்லா வீடும் ஒரு தாளம் இல்லா கூத்தும், தக்க தறிக்கிட தறிக்கிட தறிக்கிடத்தோ, அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும், தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாள ஜதி வேணும். குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா வாழ்க்கை கொண்டாட்டம்ங்க. ஊசியும் கத்திரிக்கோளும் பேசிக்கிடுச்சான். ஒரே விஷயம் சொல்லி நான் நிறைவு பண்றேன். ஊசியும் கத்திரிக்கோளும் பேசிக்கிடுச்சாங்க. அப்போ ஊசி கத்திரிக்கோலை பார்த்து சொல்லிச்சான், கத்திரிக்கோள் வந்து ஊசியை பார்த்து சொல்லிச்சுங்க, உன்னை விட நான் ரொம்ப விலை மதிப்பு மிக்கவன், உன்னை விட நான் ரொம்ப காஸ்ட்லி, ஆனா உன்னை மட்டும் டெய்லர் தச்சுட்டு பத்திரமா சட்டை பாக்கெட்லயே வச்சுக்கிடுறாரு, என்னைய மட்டும் அசால்ட்டா தூக்கி கீழே போட்டுருந்தாரு ஏன்னு கேட்டுச்சான். அதுக்கு ஊசி சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், என்னை விட நீ ரொம்ப காஸ்ட்லி தான், என்னை விட நீ ரொம்ப விலை மதிப்பு மிக்கவன் தான், ஆனா நீ ஒன்றாக இருக்கிறதை ரெண்டாக பிரிக்கிறாய், நான் ரெண்டாக இருப்பதை ஒன்றாக கோர்க்கிறேன்னு சொல்லிச்சாங்க. இவ்வளவுதான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் பெத்தவங்களுக்காக காசு பணம் செலவு செய்ய தயவு செய்து யோசிக்காதீங்க. ஏன் தெரியுமா? நம்ம ஒண்ணுமே இல்லாம இந்த உலகத்துல பிறந்தும் போது கூட நம்மளை தூக்கி கொண்டாடியவர்கள் தான் நம் பெற்றோர்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு காசு பணம் செலவு செய்ய தயவு செய்து யோசிக்காங்க. இல்லம் எப்பொழுது சொர்க்கமாகும்? வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மணவன் மனைவியை நேசிக்கும் ஆணும் இருந்தால் நிச்சயமாக அந்த இல்லம் சொர்க்கமாகும். அப்படிப்பட்ட வாழ்க்கை கொண்டாட்டமான வாழ்க்கையாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் பூத்து குலுங்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அத்தனை பேருக்கும் சிறப்பான christmas நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் annabharathi. நன்றி, வணக்கம்.
ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி ஒரு அதுக்கு தான் இந்த கொடையை வச்சிருக்காருன்னு சொன்னார் லட்சுமி. ரொம்ப அழகான சபை சார். மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் எனக்கு நன்றாக தூக்கம் வரும். இப்போ உண்மையிலேயே நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்குங்க. இங்கே இருக்கிற சுகர் பேஷண்ட்டோ இல்லை பிபி சுகர் இருக்கவங்களோ டெஸ்ட் எடுத்து பார்த்துக்குங்க. ஐநூறு சுகர் இருந்துச்சுன்னா இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்போது உங்களுக்கு நூற்றம்பதாக குறைஞ்சிருக்கும். எங்க ஏழு பேருக்கு எடுத்து பாருங்க, முடிஞ்சோடனே எண்ணூற்றம்பதுக்கு மேலே இருக்கும். எத்தனை மணிக்கு பஸ்ஸு? பல் ஏற்கனவே ஆயிரத்தி முந்நூறு இருக்குமா? டாக்டருக்கு டெஸ்ட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கு வெளியே. ஆமாம், ரொம்ப அழகு, அவ்வளவு ஆர்வத்தோடு இருக்கீங்க சார். இதான் வேணும் நாங்கள் எதிர்பார்த்தது. இப்போ அதே வேகத்தோடு அருமையான நண்பர், இந்த சபை அவருக்கான சபையாக இருக்கும். எல்லாருக்கும் சிறப்பு பாராட்டுகள். பாரதியும் ரொம்ப நிறைய விஷயங்களை சொல்லி முடிச்சிருக்காங்க. இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர். pattimadram இன்னைக்கு நேற்று தோன்றியதில்லை, எத்தனையோ வருஷங்களாக தோன்றினா கூட இன்னைக்கு சில கிராமங்கள்லாம் pattimadram குறைஞ்சிருச்சு, தமிழ் ஆர்வம் குறைஞ்சிருச்சு. தாயவே மதிக்காத இந்த காலகட்டத்தில் தமிழை மதித்து ஒரு pattimadram வைக்க முயற்சி செஞ்சீங்க பார்த்தீங்களா? முன்னாள் மாணவ மாணவியர் சங்கம் உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு டான்ஸை போட்டு ஏ டங்கா டுங்கா டவுட்டுக்காரின்னு போகாம கூட்டு வந்து நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இந்த அணியை நிறைவு செய்ய திண்டாட்டம் சா எந்த புற்றில் எந்த புற்றில் பாம்பு இருக்கு என்று தேடுவது ஊனத்தனம், எந்த பூவில் தேன் இருக்கு என்று தேடுவதான் நாணத்தனம். எப்போதுமே குற்றங்களவே பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா? வீட்டுக்கார் வருவாரேன்னு சொல்லி ஆசை அந்த அம்மா முட்டையை உடைச்சு ஒரு ஆம்லேட் போட்டு வச்சுச்சு. வந்தவே என்ன செஞ்சு வச்சிருக்க? ஆம்லேட் போட்டு வச்சிருக்க, செவ்வாய்க்கிழமை அதுமா நான் ஆம்லேட் சாப்பிடுவேனா? போயிட்டான். என்னடா இப்படி யாரும் மறுநாள் ஒரு முட்டை உடைச்சு ஆப்பாயில் போட்டு வச்சு. அன்னைக்கு வந்தேன் வேற என்ன ஆப்பாயில் போட்டு வச்சிருக்க புதன்கிழமை அதுமா? ஏடா அதை சொன்னாலும் திட்ட, ஏன்னா அவன் முடிவு பண்ணிட்டான் பாராட்டு. விவரம் அந்த அம்மா ஒரு முட்டையில் ஆம்லெட்டும் ஒரு முட்டையில் ஆப்பாயில் போட்டு வச்சு உள்ள வந்து ஆம்லெட் என்ன ஆம்லெட் ஆப்பாயிலும் இருக்கு. இப்ப என்ன செய்வேன்? அப்பயும் சொன்னேன், ஆம்லெட் போட வேண்டிய முட்டையில ஆப்பாயில போட்டு வச்சிருக்க, ஆப்பாயில் போட வேண்டிய முட்டையில ஆம்லெட்டை போட்டு. இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட வாழ்ற ரொம்ப கஷ்டம் சார். எது எடுத்தாலும் சின்ன நாங்களும் சொல்லுவோம், pattimadram தீர்ப்பும் சொல்லுவோம்.